நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே ஒலிக்கப் போவது மீண்டும் ஒரு கவிதை. இந்த கவிதையை தீட்டி அனுப்பியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சங்கரகோமதி கருப்புசாமி. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை வாழ்வியல். வாழ்வியல் விழுதுகள், தன்னம்பிக்கை காரணிகள், மாறாத பரிமாணங்கள், மாறிய தலைமுறைகள், சொர்க்கத்தில் முதல் படி, சொன்னபடி கேட்ட நல்வழி, பக்குவம் என்னும் அருமருந்து, தலைமுறைக்கு வழி மருந்து, அனுபவங்களின் கோர்வை அன்பால் கோர்த்த மாலை, வேர்களை தாங்கும் விழுதுகள், மண்ணின் நம்பிக்கை ஊற்று, அன்பாய் சொல்லும் கதைகள், ஆகாயத்தில் கட்டும் கோட்டை, அரவணைக்கும் ஆத்மம் அழகான காவியம், யாத்திரையின் வழிகாட்டி, நித்திரையின் நாள் காட்டி, வானம் வசப்படும் அன்பு, கீழ்வானத்தில் பேரன்பு, இரவில் ஒளிரும் நட்சத்திரங்கள், இன்னும் வளரும் நட்சத்திரம், கைகோத்து பயணம் நித்தமும் சொல்லும் தருணம், வாழ்வே இனிக்கும் நினைவுகள் சிறக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.